ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்கள் எப்படி இருக்கிற கடனை வந்து சீக்கிரமாக அடைக்கிறது, கடனெல்லாம் அடைச்சிட்டு எப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குடும்ப பெண்களை ஆயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்துடுது இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வேறு மாதிரி இருக்கும். நமக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறது அவ்வளோவா வந்து கொடுக்கப்பட்டிருக்காது. அதே கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்ப பெண்கள் ஆனதுக்கு அப்புறமா நமக்கு பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறது, அதாவது அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்துக்கிறது, அது போக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வெளியில் இருக்கிறவங்களால வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் வந்து சமாளிக்கிறதுக்கு ஒரு தனி தைரியம் தான் வேணும். அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள பார்த்துக்கிறது, குழந்தைங்களோட படிப்பு விஷயம், அந்த மாதிரிலாம் இன்னும் ஃப்யூச்சரில் நிறையவே இருக்குது. அதனால் நாட்கள் ஆக ஆக நம்ம குடும்ப பெண்களை ஆகிட்டோம் அப்படின்னாலே பொறுப்புகள் நமக்கு வந்து இன்னும் கூடிகிட்டே தான் வந்து போகும். அந்த மாதிரி பொறுப்புகள் நமக்கு வந்து அதிகமாக இருக்கிறப்போ சில நேரங்களில் நம்மளே அறியாமல், அதாவது நம்மளை மீறி வந்து நிறைய கடன் வந்து வாங்குற மாதிரி வந்து நமக்கு ஆகிடும். கல்யாணம் ஆன புதுசில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்குன்னு எந்த வித கமிட்மெண்ட்டும் வந்து அவ்வளோவா இருக்காது. ஆனால் திருமணமாகி ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறமா வந்து பார்த்தோன்னா நமக்கான தேவைகள் வந்து அதிகரிக்கும். அப்படி இருக்கும்போது சில நேரங்களில் அந்த மாதிரியான தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம கடன் அப்படிங்கிறது வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு வரும். அந்த மாதிரி நேரத்தில் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து கடன் வாங்குவோம். அந்த கடனை வந்துட்டு அடைக்க முடியாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறவங்களா தான் இருப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து எப்போ எப்படி மாறும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு எண்ணத்தில் தான் வாங்கியிருப்போம், சீக்கிரமாக நம்ம அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கியிருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளோட தொழிலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு சரியாக அமையாமல் இருந்திருக்கலாம். அதனால் நம்ம வந்து அந்த கடனை வந்து அடைக்க முடியாமல் வந்து தவிச்சிட்ருக்கலாம். அந்த மாதிரி குடும்ப பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தான் உண்மையிலே இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. நம்ம கடன் மட்டும் பட்டுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வந்து முயற்சி பண்ணுங்கள். கடன் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னாலே பாதி வந்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அது போக நம்மளோட தேவைகள் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கும், அது வேறு விஷயம். ஆனாலும் கடன் இல்லை அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறத வாழலாம். கடன் மட்டும் நம்ம வாழ்க்கையில் வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட நிம்மதி படிப்படியாக வந்து குறைஞ்சி போக ஆரம்பிச்சிடும். சரி, இப்போது நம்ம வந்து கடன் வந்து வாங்கிட்டேன், என்னால் வந்து அதை வந்து அடைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்கு வந்து நம்ம என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன கடன் வந்து வச்சுருப்போம். பெரிய கடன் அப்படிங்கிறத தாண்டி சின்ன சின்ன கடன் வந்து அதிகமாக வந்து இருக்கும். இந்த சில்லற கடன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன கடன் வந்து ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் அளவில் இருந்து ஆரம்பித்து ஒரு 1000 2000 அந்த மாதிரி வந்து கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன கடன் வந்து வாங்கியிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஓரளவு தெரிஞ்சவங்க கிட்ட தான் வந்து வாங்கியிருப்போம். அதை வந்து கொடுக்க முடியாமல் வந்து கஷ்டப்பட்டுட்ருப்போம். அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருப்போம்.
ஒரு கடன் வந்து ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு ஒரு 1000 ரூபாய் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை அந்த டைமுக்குள்ளே நம்ம கொடுக்கணும். ஆனால் அந்த டைமில் நம்ம கையில் காசு இல்லை அப்படின்னா அதை இன்னொருத்தர்கிட்ட வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்போம். இதனால் இப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய 1000 வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த கடன் வந்து முடிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது இல்லையா? ஏன்னா அதை வந்து தொடர்ந்துகிட்டே தான் வந்து போகும். இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட வாங்கி, அவங்களுக்கு கொடுக்குமேன்னு சொல்லி வேற ஒருத்தர்கிட்ட வாங்கி, இந்த மாதிரி வந்து அது தொடர்ந்துகிட்டே தான் போகுமே தவிர அந்த கடன் அப்படிங்கிறது வந்து முடியாது. முதல்ல வந்து இந்த கடன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். சில்லற கடன்னு நம்ம 100 ரூபா 200 ரூபா வாங்குறது, இல்லை 1000 2000 அந்த அளவில் வாங்குகிறோம் அப்படின்னா அதை நம்ம கையில் எப்போ காசு இருக்கோ அப்போ வந்து கொடுத்து அதை முடிச்சிருங்க அந்த டைம்லேயே. அதை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட வாங்கி இவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காதீங்க. இப்படி வந்து பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன் முடியவே செய்யாது, அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நகை கடன். இப்போது நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களுக்காக நம்மளோட நகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நகையை வந்துட்டு பேங்க்கில் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பேங்க்கில் வந்து அடகு அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நகைக்கடன் அப்படின்னு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நகையை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் அது வந்து முடியாமல் போகலாம். இந்த மாதிரி நம்மளோட நகையை வந்துட்டு பேங்க்லேயோ இல்லை ஒரு இடத்துலையோ வந்துட்டு நம்ம வந்து வச்சுட்டு அதை திருப்ப முடியாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்காக நம்ம வந்து ஏலச்சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஊர் பக்கம்லாம் நிறையா வந்து போடுவாங்க. அந்த மாதிரி ஏலச்சீட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உண்மையாக வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். எப்படியாவது வந்து நம்மளோட இன்கமில் கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சு அந்த சீட்டுக்குன்னு சொல்லி சேர்த்து அதை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா போதும். அது ஒரு சில வருஷங்களில் வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்து நம்ம வந்து நகையை வந்து திருப்பிக்கலாம். ஆனால் இதுக்கு நீங்கள் வந்து சீட்டு போடுறீங்க அப்படின்னா நிறைய நம்மளோட விஷயங்களை வந்து குறைச்சிக்கணும். அதாவது நம்மளோட செலவுகள், ஆடம்பர செலவுகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த சீட்டை வந்து நம்ம கரெக்டாக கட்ட முடியும். ஓரளவுக்கு வந்து நம்ம கட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நகை கடன் அப்படிங்கிறத வந்து முடிச்சிடலாம். அந்த நகையை வந்து திருப்பிட்டு அதுக்கப்புறமா அந்த சீட்டை மட்டும் நம்ம கட்டுற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபைனான்ஸ் பேங்க் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து லோன் வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தோன்னா வட்டி வந்து அதிகமாக நம்ம வந்து கட்ட வேண்டியிருக்கும். முதல்ல வந்து அந்த மாதிரி பேங்க்கில் வந்து வாங்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அதை கட்டி முடிக்கிறதும் நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அது மட்டும் இல்லாமல் வட்டியும் வந்து அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி இடத்துல தான் கடன் வாங்கியிருக்கேன், நான் அந்த மாதிரி லோன் வந்து நான் எடுத்திருக்கேன், அதை கட்ட முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை வந்து முடிக்க பாருங்கள். நம்ம வந்து வட்டி அதிகமாக தான் கட்டுற மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லை. சப்போஸ் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, அதை வந்து கட்டி முடிக்கணும், எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு லோனை முழுசாக வந்து கட்டி முடிங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த லோன் வாங்குற மாதிரி பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த லோன் வந்து அதில் வாங்காதீங்க.
அப்படியே உங்களோட அவசரத்துக்காக நீங்கள் அதில் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் ஒரு லோன் இருக்கும்போதே இன்னொரு லோன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. அப்படி வாங்கினோம் அப்படின்னா ரெண்டையும் கட்டுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு லோன் முடிச்சுட்டு அடுத்தது நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. அப்படி சில பேர் வந்துட்டு ஒரு லோன் வாங்கியிருக்காங்க, அந்த லோனை வந்து கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு லோன் வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லோனும் வந்து உருப்படியாக முடியாது, ஒன்று ஒன்று வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ உங்களோட வருமானம் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல மட்டும் கடன் வாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து குடும்ப பெண்ணாக இருக்கீங்க, உங்களுக்கு கிட்ட வந்து வருமானம் இல்லை, உங்களால் வேலைக்கு போக முடியல, ஹஸ்பண்டோட சம்பளம் மட்டும்தான், அதை வச்சு தான் ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறோம் அப்படின்னா ஹஸ்பண்டோட சம்பளம் எவ்வளவோ அதுக்குள்ளே மட்டும் நம்மளோட செலவுகள் எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கணும். அதை தாண்டி வந்து நமக்கு செலவு அப்படிங்கிறத வந்து கொண்டு வரக்கூடாது. முக்கியமாக வந்து கடனும் வந்து அந்த மாதிரி தான். முன்னாடி நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த வருமானத்துக்குள்ளே தான் வந்து எல்லாமே இருக்கணும். நமக்கு சேவிங்ஸ் அப்படின்னு எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்க முடியாட்டி கூட பரவாயில்ல, அந்த கடனுக்கான அமௌண்ட்டை தனியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை ஹஸ்பண்டோட வருமானமே வந்து பார்த்தோன்னா 20,000 ரூபா தான், ஆனால் கடன் வந்து நமக்கு 30,000 இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கடனை வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அப்படியே வந்து உங்களுக்கு வருமானத்துக்கு மீறி தான் வந்து கடன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் எவ்வளோ செலவு போக மீதி எவ்வளோ வந்து உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் சேவிங்ஸ் பண்ணி சீக்கிரமாக அந்த கடனை வந்து அடைக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் அடைச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வருமானத்துக்குள்ளே அந்த கடனும் செலவுகளும் எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கொஞ்சம் நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேர் வந்துட்டு சொந்தங்களுக்கோ இல்லை ஃபேமிலியில் ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அந்த மாதிரியோ இல்லை நம்மளோட தேவைகளோ வந்து ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வந்து தேவைகள் இருக்குது, இப்போது ஒரு 2-3 மாதத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அதுக்காக வந்து அமௌண்ட் வந்து கடன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. இல்லை வட்டிக்கு வாங்கியாவது செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் ஃபங்க்ஷன் வரப்போகுது அப்படின்னா வட்டிக்கு வாங்குறது எப்படின்னு சொல்லி யோசிக்காமல் அந்த காசை எப்படி நம்ம சேவிங்ஸ் வந்து பண்ணலாம், 3 மாதத்துக்கு அப்புறம் தானே ஃபங்க்ஷன் வருது, நம்மக்கிட்ட தான் 3 மாதம் இருக்குல்ல, 3 மாதத்தில் அந்த காசை எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து கடனாக வாங்காமல் உங்கள் கையிலேருந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து கையில் வச்சுருக்கீங்களோ அதை வச்சு மட்டும் நீங்கள் வந்து செலவு பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ கடன் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்காது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கடன் வாங்குறதுக்கு முக்கிய காரணமே வந்து என்னென்னு பார்த்தோன்னா ஆடம்பரம், ஆசை, இந்த ரெண்டு தான். ஆடம்பரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோன்னா கண்டிப்பாக கடன் வாங்க ஆரம்பிச்சிடுவோம். அதே மாதிரி ஆசைப்பட்டோம், பேராசைப்பட்டோம் அப்படின்னாலும் கடன் வாங்க ஆரம்பிச்சிடுவோம். நம்மளோட சொந்தக்காரங்களையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லேயோ ஃபேமிலியில் உள்ளவங்க யாரோ ஒருத்தருங்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, அவங்க வீட்டில் பொருள் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க நிறைய நகை போட்டிருக்கதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நானும் பொருளெல்லாம் வாங்கணும், இந்த மாதிரி நானும் நகையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடனை வாங்கியாவது வட்டிக்கு வாங்கியாவது அந்த நகையையோ பொருளையோ வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தப்பை வந்து பண்ணாதீங்க.
அதுக்காக நான் ஆசையே படக்கூடாது, நம்ம அந்த மாதிரிலாம் வாங்கவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வாங்கணும்னு ஆசை இருக்கா, அதுக்கு எவ்வளோ காசு ஆகும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வாங்கலாம் பொறுமையாக. அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நம்ம எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்மளோட தேவைக்கு தகுந்தாப்புல மட்டும் நம்ம வாங்கினோம் அப்படின்னா கடன் அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அளவுக்கு மீறி, அதாவது நமக்கு தேவையானது இல்லாமல் மற்றவங்கக்கிட்ட இது இருக்குது நம்மளும் வாங்கணும், மற்றவங்க வந்து இதை போட்டிருக்காங்க நம்மளும் இதை வாங்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி வாங்கினோம் அப்படின்னா இருக்கிற பொருளும் இருக்கிறதும் எல்லாமே வந்து அதிகமாக தான் ஆகும். அதே மாதிரி கடனும் வந்து அதிகமாகும். அதனால் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கணும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன பாத்திரம் தேவை அப்படிங்கிறத மட்டும் வாங்கணும். அதே மாதிரி தான் போடக்கூடிய ட்ரெஸ்ஸும். இப்போ வந்து நமக்கு ஆசைக்காக வந்து அதிகமாக வாங்கி சேர்த்து வைக்காமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே போதும். இந்த பாயிண்டெல்லாம் வந்து நான் சொன்னது அதிகமாக கடன் வச்சுருக்கவங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு நம்ம கடனை அடைக்க முடியாமல் வந்து கஷ்டப்படுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதிகமாக கடன் வச்சுருக்கவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கடனை வந்து சீக்கிரமாக வந்து அடைச்சி முடிச்சிடலாம். இது போக வந்து நார்மலாக சின்ன சின்ன கடன் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து அனாவசியமாக எந்த செலவும் பண்ணாமல் ஓரளவு சிக்கனமாக இருந்தோம் அப்படின்னாலே நம்ம செலவுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், கடனும் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. நாமளும் வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதியாக வந்து வாழலாம். இருக்கிற பிரச்சனையில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட நிம்மதி அப்படிங்கிறதே போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடனை வந்து குறைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிம்மதியாக வந்து வாழலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இது மேலேயும் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட கடன் எல்லாத்தையும் ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அதை ஒன்று ஒன்றா வந்து எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்து கிளியர் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் வந்து காசு எவ்வளோ முடியுதோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சுட்டு அது மூலமாக நம்ம கடனை வந்து எப்படி அடைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா நம்ம வந்து நிறைய கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டேயும் வந்து அதை சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவு நம்ம சுற்றி உள்ளவங்க, சொந்தக்காரங்க அந்த மாதிரி யார்கிட்டேயுமே வந்துட்டு உங்கள் கடன் பற்றின விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாதீங்க. அந்த மாதிரி வந்து பண்ணாமல் இருந்தாலே நமக்கு பாதி வந்து டென்ஷன் இருக்காது. நம்மளோட கடனை பற்றி சொல்லி அவங்க வந்து நமக்கு அனுதாபம் தெரிவிக்க அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து நிறைய நேரங்களில் புண்படுத்தி பேசிட்டு போயிடுவாங்க. நமக்கு தெரியும் நம்மளோட சூழ்நிலை எப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு வந்து புரியாது இல்லையா? அதனால் நம்ம வந்து யார்கிட்டயும் வந்து ஷேர் பண்ண வேண்டாம். சொல்லாமல் வந்து நமக்குள்ளே வந்து வச்சுட்டு நம்ம அதை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் யோசித்தா போதும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இவ்வளோ கடன் ஆயிடுச்சே, இதை நம்ம எப்படி அடைக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் புலம்பிகிட்டே இருக்காமல் அதை எப்படி சீக்கிரம் அடைச்சிட்டு அதுலேருந்து வெளியில் வரலான்னு சொல்லி யோசிச்சு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் கடன்லேருந்து வெளியில் வர பாருங்கள். நான் இந்த வீடியோவில் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே சீக்கிரமாக உங்களோட கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். நீங்களும் நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறத வாழலாம். இதில் நான் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா நாங்கள் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாங்க, அதுலேருந்து எப்படி வெளியில் வந்தாங்க கடன்லேருந்து அப்படிங்கிறதையும் என்னோடய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களையும் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.